tamil cinema வில் பிரபல முன்னணி டைரக்டராகவும் அதே சமயம் பிரபல நடிகராகவும் வலம் வந்துட்டு இருக்கிறவர் தான் நடிகர் mahendran. இவரோட டைரக்ஷன்ல வெளியான முள்ளும் மலரும், உதிரிப்பூக்கள் போன்ற படங்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இவரு சமீப காலமா பல படங்கள்ல ஒரு நடிகரா வலம் வந்துட்டு இருக்காரு. குறிப்பா விஜய் சாரோட theri, ரஜினி சாரோட பேட்டை, விஜய் சேதுபதியோட சீதக்காதி இப்படி பல படங்கள்ல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. சமீபத்துல இவருக்கு உடல்நிலை சரியில்லாம போனதுனால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காரு. டாக்டர்ஸும் மகேந்திரனுக்கு தீவிரமா சிகிச்சை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகர் மகேந்திரனோட மகன் ஜான் mahendran வந்துட்டு தன்னோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல தன்னோட அப்பாவோட கையை பிடிச்சபடி ஒரு புகைப்படத்தை பதிவிட்டிருக்காரு. வெளியாகிருக்கும் இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது mahendran மோசமான உடல்நிலையில இருக்காரு அப்படின்றத வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. இப்போ இந்த புகைப்படம் தமிழ் சினிமாவையே உலுக்கியிருக்கு. மேலும் பல சினிமா பிரபலங்கள் mahendran மற்றும் அவரோட மகனை கான்டாக்ட் பண்ணி நலம் விசாரிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் thalapathy vijay சாரும் மகேந்திரனை கான்டாக்ட் பண்ணி மனசுக்கு ஆறுதலா மோட்டிவேட் பண்ற விதமா பேசியிருக்காராம். அது மட்டும் இல்லாம mahendran சீக்கிரமா குணமடைய கடவுள்கிட்டையும் வேண்டியிருக்காராம் thalapathy vijay sir. இப்போ இந்த தகவல் நம்பக்கூடிய சினிமா வட்டாரங்கள் மூலமா சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோசமான உடல்நிலையில உயிருக்கு போராடிட்டு இருக்கோம் பிரபல நடிகரும் இயக்குனருமான மகேந்திரனுக்கு நீங்களும் ஏதாச்சும் சொல்ல நினைச்சீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.